இங்கே இன்றைக்கி நான் முருங்கைக்காய் கருவாடு ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்டுறேன் வாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு சாம்பார், பொரியல், கூட்டு இந்த மாதிரி செஞ்சால் தான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதாவது ஸ்நாக்ஸ்னால் வடை, இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம், பழங்கள் இப்படி தான் கொடுக்கணுங்கிறது இல்லை. வெஜிடபிள்ஸையே நம்ம கொடுக்கக்குள்ள ஸ்நாக்ஸ் மாதிரி சூப்பர் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதுக்கு நான் என்னென்ன எடுத்துக்கிருக்கிறேன்னா, முருங்கைக்காய் எனக்கு பிஞ்சி முருங்கைக்காய் கிடைச்சது, அதனால் பிஞ்சி முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். முத்தின முருங்கைக்காய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கருவாடு, எந்த கருவாடு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த கொல்லி கருவாடு, தலையோடு இருக்கிற கருவாடு இருந்தது. நான் இதை தலையோடு தான் போட போகிறேன். இதை தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சிடணும். ஏன்னா இந்த உப்புெல்லாம் கலண்டு வந்துடும். இதில் அதிகப்படியான உப்பு இல்லை, அது மேபி அது கெடாமல் இருக்கணும், ஏதாவது கெமிக்கல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் போகணும்னா ஒரு 10 நிமிஷம் அதை ஊற வச்சிடலாம். அப்புறமா பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக புளி, இந்த புளியும் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணால், இந்த முருங்கைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம், பூண்டையும் தக்காளி இதை மூணையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். தனித்தனியாக இருந்தால் தானே பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நான் இப்போ இதெல்லாம் போய் அரைச்சிக்கிட்டு வரேன்.
இப்போ இருங்க, இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி, அதிலே 2 கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டேன். முருங்கைக்காயை கட் பண்ணி கொண்டாந்தாச்சு. வாணலியில் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ 2 கடுகை போடலாம். கடுகு பொரியக்குள்ளே இந்த அரைச்சி வச்சோம் இல்லையே எசன்ஸை, ஒரு நிமிஷம். பொரிஞ்ச உடனே இந்த எசன்ஸை போட்டுடலாம். இந்த எசன்ஸை கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலேயே வதக்கலாம். ஏன்னா அந்த பச்சை வாசம்னு சொல்லுவாங்க, தக்காளி பூண்டோட பச்சை வாசம் போயிடும். ஓகேவா? அப்போ இதில் என்ன செய்யலாம், வணங்கக்குள்ளேயே கொஞ்சம் உப்பு, நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், உப்பு மஞ்சத்தூளும் போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு நம்ம இது செய்யலாம். ஓகேவா? இப்போ என்ன செய்யலாம், அந்த புளி ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த புளியை கரைச்சிக்கணும். புளியை வந்து நம்ம இப்போ உடனே போடக்கூடாது. உடனே போடுறது அது சொல்கிறேன் ஒரே நிமிஷம். ஓகே, இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ என்ன செய்யலாம், கட் பண்ணின முருங்கைக்காயை போடலாம். கட் பண்ணின முருங்கைக்காயை போட்டாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் அடி பிடிக்காமல் அப்படியே கிண்டலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு முருங்கைக்காய் எசன்ஸில் வெந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன செய்கிறேன்னா, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலாத்தூள் இதை போடலாம்.
இதை போட்டு இந்த தண்ணியிலே கரைச்சிக்கலாம். இதை அப்படியே அந்த இதுலேயே கொஞ்சம் வேக, அதாவது இப்பயே தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த ஈரப்பதத்தில் போகணும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணி இருக்குது, அதை வந்து இதுலேயே இந்த மசால் தூளெல்லாம் இருக்குது இல்லையா, அதில் போடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் இது இந்த மிளகாத்தூள் இதில் வேகணும். இப்போ புளி ஊற்ற வேணாம். இப்போ புளி ஏன் ஊற்றக்கூடாதுன்னா, புளி ஊற்றினோம்னா இந்த முருங்கைக்காய் சீக்கிரமாக வேகாது. எந்த காயுமே புளி தண்ணியில் சீக்கிரமாக வேகாது. அதனால் முதல்ல மிளகா சாந்து தந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வேகட்டும். இதில் ஒரு 3 நிமிஷமாவது வேகட்டும். 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றலாம். புளி தண்ணி ஊற்றுறதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த முருங்கைக்காய் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம், கருவாடு ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தண்ணியில், அதை நல்லா அலசிக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ இது ஒரு 20 நிமிஷமாக தண்ணியில் ஊறிடுச்சு. இந்த நல்லா அலசிட்டோம்னா அந்த இதில் இருக்கிற உப்பு எல்லாமே போயிடும், அதிகப்படியான உப்பு போயிடும். நம்ம இது கருவாடு போடுறதுனால முருங்கைக்காய்க்கும் என்ன செய்யணும், கொஞ்சம் கம்மியாக உப்பு போடணும். அதுவும் இல்லாமல் நம்ம அதை கிரேவியை தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதை 2 தரம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் போயிருச்சா. இப்போ வந்து அலசி வச்ச கருவாடு. இந்த கருவாட்டில் நான் தலை எடுக்காமல் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா தலையை எடுத்துட்டு ஒருத்தர் போடுவாங்க, தலை எடுக்காமல் போடக்குள்ளேயும் அது ஒரு வாசம் நல்லா இருக்கும். நம்ம தலையை சாப்பிட போகிறதில்ல, சாப்பிடக்குள்ள எடுத்துடலாம். இப்போ போட்டோம்னா அது ஒரு கருவாட்டு வாசம் சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் உரிச்ச கருவாடு விட இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி கருவாடு வாங்கிக்கோங்க. இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த கரைச்சி வச்ச புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, புளி தண்ணி போட்டுடலாம். இப்போ இருக்குல்ல, இது அப்படியே சிம்மில், ஏன்னா நம்ம ஏற்கனவே எசன்ஸ் நல்லா கெட்டி ஆயிடுச்சு, நம்ம அதிகம் தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அதனால் சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். நம்ம வந்து இதுவே கிரேவி வந்து இது மாதிரி வந்துருச்சு, நல்லா கெட்டியமாக அதிகமாக. ஓகேங்களா? இப்படிலாம் ஒரு கிண்டு கிண்டிட்டு சிம்மில் வச்சுட்டோம்னா இந்த தண்ணியும் சுண்டிரும், முருங்கைக்காயும் கருவாடும் வெந்துடும். ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் குறைஞ்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம இது பண்ணலாம். இப்போ முருங்கைக்காயும் சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டு. முருங்கைக்காய் வாசமும் இருக்கும், கருவாட்டு வாசமும் இருக்கும். இதை பார்த்துட்டு யார் நாக்கிலையாவது எச்சி ஊறலன்னா சொல்லுங்கள், நான் என் பேரை மாற்றிக்கிறேன். அப்படி இல்லை, எச்சி ஊறலன்னா உங்கள் நாக்கில் ஏதோ ப்ராப்ளம்னு அர்த்தம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம சாப்பாடு கூட கூட தின்னுக்கலாம், இல்லை இது மாதிரி கிரேவி மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இது ஏன் ஒரு இதாக கலர் இருக்குதுன்னா, நான் மிளகாத்தூள்லேயே மல்லித்தூளில் அதிகப்படியான கொஞ்சம் மிளகு அதிகமாக சேர்த்துட்டேன். அதனால் கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்குது, அதுதான் காரணம். மிளகு தான், மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்தணுங்கிறதுக்குனால மிளகாத்தூள் நிறைய சேர்த்துருக்குறேன். ஓகேங்களா? பிடிச்சிருந்தாக்க என்ன என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.